நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதனுடைய கடைசி ட்ரா சொர்ண கேரளாவுடைய ட்ரா தான் இருக்குது. இந்த சொர்ண கேரளாவுடைய ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம நேற்றே நம்ம சொல்லிட்டோம், ஜீரோ கண்டிப்பாக நமக்கு எது வருதோ இல்லையோ ஜீரோ கண்டிப்பாக செட் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. ஜீரோ ஆறுங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போன வாரம் அடித்த ரிசல்ட் அப்படியே நமக்கு கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடி இருந்தாங்க. பட் பரவாயில்ல, ஏன்னா நமக்கு வந்து சொர்ண கேரளாவை பொறுத்த சாரி இது கருணியை ப்ளஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் நமக்கு மாதிரி அடிக்க மாட்டாங்க. ஆனால் அடிச்சிருக்காங்க. நமக்கு இன்றைக்கி ஜீரோ ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே சேர்த்து வச்சு சூப்பராக அடிச்சிருந்தாங்க ஓரளவுக்கு. போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு என்ன வித்தியாசம்னா ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. போன வாரம் நூற்றி அறுபது அப்படின்னு ஆடினாங்க. இந்த வாரம் வந்து அந்த ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக ரெண்டாம் நம்பர் வச்சு இரநூத்தி ஆறு அடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு நம்பர் தான் வித்தியாசம். அங்கே ஒன்று இங்கே ரெண்டு, அவ்வளோதான். ரெண்டு நம்பர், மற்றபடி எல்லா நம்பரும் ஒரே மாதிரியான நம்பர் தான் ஆடிக்கிறாங்க. அதே தான் நான் என்ன சொல்கிறேன்னா, மறுபடியும் அதே சொர்ண கேரளாவில் நமக்கு திரும்ப அதே மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன மாதம் நூற்றி அறுபதுன்னு ஆடி அதுக்கப்புறம் இரநூத்தி இருபது அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்து நமக்கு சொர்ண கேரளா அப்படி ஜீரோ கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது ஓ அது போல் மறுபடியும் நமக்கு ஏதாவது மேட்ச் பண்ணி கொடுக்குறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சொர்ண கே அதாவது கருணியா ப்ளஸ்லேருந்து சொர்ண கேரளா ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது தொடர்ந்து அது மாதிரி கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி இந்த ஒரு இந்த ஒரு ட்ராவோட நமக்கு இந்த மாதம் பத்தாவது மாதம்னுடைய ட்ரா முடியுது, பதினொன்று முப்பத்தி ஒன்றாம் தேதியோட. அடுத்து வந்து ஒன்றாம் தேதி தான் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் கரெக்டாக மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்ததுலேயும் மேட்ச் ஆகிறக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு நாளைக்கு மேலே இருந்த பெண்டிங் நம்பர் நமக்கு ஆறாம் நம்பர் இன்றைக்கி எடுத்தாங்க. அது மாதிரி நாளைக்கு ஒரு பெரிய நம்பர் எதிர்பார்க்குறாங்க. தான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டு ட்ரா முடியறதுக்குள்ளேயே நமக்கு வந்து பெரிய நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் கழட்டணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து முப்பத்தஞ்சு நாள் இருந்த ஆறாம் நம்பர் இன்றைக்கி கழட்டியிருந்தாங்க. நம்ம நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம். பட் இன்றைக்கி தான் நமக்கு ஆறாம் நம்பர் வந்துருச்சு. மூணு காருன்னு வந்துச்சு. நம்ம நேற்றே வந்து நம்ம ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், அதாவது எண்பத்தி ரெண்டுக்கு ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது கழட்டியிருந்தாங்க. சரியா, அது போக நமக்கு ப்ளஸ் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். இனி வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் இருக்குது, நாளைக்கு எடுப்பாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு ட்ரா தான் இருக்குது. ஒரு ட்ராவோட பத்தாவது மாதம் ட்ரா முடியுது, அடுத்து பதினொன்றாவது மாதம் தான். பட் அது ப பதினொன்றாவது மாதம் வரைக்கும் இழுத்துட்டு போகிறாங்களா இல்லை பத்தாவது மாதத்துலேயே வந்து மூணாம் நம்பரை முடிச்சு விட்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரியா, பார்ப்போம். ஏன்னா ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மூ மூணு மாதம் ஆயிரும்ல. அப்படி பார்த்தாக்கா எழுபத்தஞ்சுக்கும் போது நமக்கு மூணு மாதம் கிட்டத்தட்ட ஆயிரும், எழுபத்தி மூணு நாளுங்கும் போது. சரி, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு ஆறு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாளாக இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. அது சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஜீரோ வந்துருச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு ஆறு நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து ஆக்சுவலாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருந்துச்சு, அதனால் ரெண்டு, அவ்வளோதான். சரிங்க. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங்கு எழுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு இன்னையோட எழுபத்தி அஞ்சு. அதே மாதிரி பி போர்டில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்பது, சி போர்டில் கூட நமக்கு மூணாம் நம்பர் நேற்று வந்துருந்துச்சு ஒன்று தான். சரியா, அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இன்னையோட ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? நான் இன்னும் பெண்டிங் நம்பரில் நாலாம் நம்பர் நமக்கு அதிகமாக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு இங்கே அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இன்னையோட சேர்த்துனா ஐம்பத்தி எட்டு நாளாச்சு, ஐம்பத்தி எட்டு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எட்டு, சி போர்டில் வந்து ஒரு பதினேழு. இதுவும் நமக்கு அதிகமாக தான் இருக்குது பெண்டிங் நம்பரு. பட் நாளைக்கு நான் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாளைக்கு ஏ போர்டில் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வந்து உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுக்கலாம். ஏன்னா எதுக்காக ஏ கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நமக்கு நிறைய பெண்டிங்ஸ் நம்பர் இருந்தாலும் நமக்கு இப்போ வந்து அஞ்சாம் நம்பர்லாம் ரொம்ப முக்கியமாக வந்து எடுத்த எடுக்க வேண்டிய ஒரு நம்பராக தெரியுது. ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் ரெண்டுக்கு கொஞ்சம் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வந்து ஒன்று. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக இன்றைக்கி வந்துருந்துச்சு ஆறாம் நம்பர். சரியா சரியா நமக்கு ஓரளவுக்கு முடிச்சிருந்துச்சு. ஆறாம் நம்பர் ஓரளவுக்கு முடிஞ்சுது. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து இன்றைக்கி இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் இன்னையோட ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு போர்டு எடுத்தால் ஒரு போர்டு அதிகமாக தான் போகுது. ஏழாம் நம்பர் இப்போ அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு நாளாக பெண்டிங்கு ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் நமக்கு ரீசெண்டாக வந்துருந்துச்சு ஒரு ரெண்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் அது வேணால் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. எட்டாம் நம்பர் நாளைக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு சி போர்டில். பி போர்டில் இன்றைக்கி வந்து இருந்துச்சு. அது போக நாலு நாள். சரிங்களா? இன்றைக்கே நம்ம எதிர்பார்த்தோம் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அடிப்பாங்கன்னு. பட் ஆல் போர்டில் நமக்கு ஜீரோ கொண்டாந்து பி போர்டில் கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம முப்பத்தி ஏழு நாள் ஜீரோ எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், இன்றைக்கி வந்திருந்தால் ஜீரோ வந்திருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு. ஆனால் ஏ போர்டில் எதிர்பார்த்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் நமக்கு பி போர்டில் வந்துருந்துச்சு. சரிங்களா? இருந்தாலும் நமக்கு ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ ஆறு கொடுத்து வந்துருந்துச்சு. சரியா? அது மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்னு பார்ப்போம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். அஞ்சாம் நம்பர் வந்து எனக்கு பெட்டராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா அப்படின்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டுலேயே அடிக்கிறதுக்கான அஞ்சு அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா?
வாய்ப்பு இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரை விட அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப பெட்டராக கிடைக்கிது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபவுண்ட் ஆயிரும். அப்படி யாருக்கு உட்காரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இரநூத்தி ஆறு. இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போ எப்படி நேற்று அறுநூற்றி மூணுக்கு இரநூத்தி ஆறு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இப்போ இரநூத்தி ஆறுக்கு கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து அஞ்சாம் நம்பர் வரலாம். ரெண்டை விட சின்ன நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் தான். ஆனால் அந்த ரெண்டை விட பெரிய நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பராக இருக்கலாம். அல்லது அதை விட ரொம்ப பெருசாக போகுது அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் இல்லைன்னா அஞ்சாம் நம்பர். சரிங்க, அந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் சாய்ஸ் இருக்குது. சரியா? அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ இன்றைக்கி வந்து நமக்கு ஜீரோவுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் இந்த கணக்கை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பரும் அதுதான். சரியா? ஏன்னா போன மாதம் பூராமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், இருக்கிறதே அதிகமாக வந்த நம்பர் வந்து ஏழாம் நம்பர். இந்த மாதத்தில் அதிகமாக வந்த நம்பர் ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் ரெண்டுமே அதிகமாக வந்திருக்கு. ப்ளஸ் இந்த மாதம் பதினஞ்சு தேதி வரைக்குமே நமக்கு ஏழாம் நம்பர் அதிகமாக தான் வந்திருக்கு. பட் அந்த கணக்கில் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ஜீரோக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஜீரோவுக்கு மூணுங்கிறது நமக்கு பெட்டர் சாய்ஸ். ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம ஜீரோ வந்தாலே உங்களுக்கு இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் மேக்ஸ் ஆயிரும். எப்படின்னா ஆறு ஒன்பது மூணு இந்த நம்பர் எப்பயுமே உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா பாயிண்ட் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜீரோவுக்கு தான் அதிகமாக மேட்ச் ஆகும் பாயிண்ட் பாயிண்ட் நம்பரு. பட் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ஜீரோவுக்கு மூணாம் நம்பர் இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஏற்கனவே மூணாம் நம்பர் நமக்கு வந்து தான் இருக்குது. நமக்கு வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் வந்து நூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி வந்துச்சு. அப்படி அதுக்கப்புறம் மூணாம் நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். சரியா? அதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரி, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பெட்டராக தெரியுது நம்பர் வந்து எனக்கு ரெண்டாம் நம்பர். யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் ரெண்டாம் நம்பர் கட்டி பார்க்கலாம். எனக்கு என்னமோ ரெண்டாம் நம்பர் மேலே தான் திரும்ப டவுட் வருது. வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. என்னங்க இப்போ தாங்க ரீசெண்டாக ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, அதுக்குள்ளே வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னமோ வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஆறுக்கு ரெண்டுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன். இருந்தால் நீங்கள் ரெண்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். ஏன்னா இங்கே கிறுக்கு பயலுக்கு எப்படின்னா அடிச்சு விடுவாங்க. அந்த மாதம் மட்டும் கரெக்டாக எல்லாப்பவும் ஒரே மாதிரி அடிச்சுட்டு இந்த மாதம் மட்டும் அப்படி தான் அடிக்க போகிறாங்க அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தால் நீங்கள் ரெண்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணலாம். சி போர்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்து ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை நான் என்ன எதிர்பார்க்கறேன், நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் கிடைக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ஒன்று அடித்தா சி போர்டில் நாலாம் நம்பர் அடிக்கணும், இல்லை ரெண்டாம் நம்பர் அடிக்கணும். இந்த ரெண்டு நம்பர் எனக்கு நாலாம் நம்பரை விட ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா திரும்ப திரும்ப ஆறுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது சி போர்டு. யாருக்காச்சும் கிடைக்குதுன்னா அப்படின்னா ஆறாம் நம்பர் வரப்பெல்லாம் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வருது. அதனால் கொடுக்குறேன். ஆறாம் நம்பர் மட்டுமே இல்லைங்க, ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் ரெண்டாம் நம்பர் அதிகமாக வருது. சரியா? அதை கணக்கு பண்ணுறது. அதே மாதிரி இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் இந்த மாதத்தில் ஆறு மூணு ஒன்பது இந்த மூணு நம்பருக்குமே சர்வசாதாரணமாக ரெண்டாம் நம்பர் வந்து உட்காருது. நீங்கள் எல்லாம் நான் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கொடுக்குறது கரெக்டாக இல்லையான்னு பாருங்கள். அடுத்து அதே மாதிரி நாளைக்கு ஒன்றாம் நம்பர் பேஸ். சரி, இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா, வரக்கு வாய்ப்பு இருக்கும். ரெண்டாம் நம்பர் இருக்கும். சரிங்களா, மேட்ச் ஆகுது. மூணாம் நம்பர் இருக்கும் கண்டிப்பாக. வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாலாம் நம்பர். சரியா, இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதை தாண்டி வந்து அந்த ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரக்கு வாய்ப்பு இருக்கும்.